Hello friends, this is Veni. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே அதிகமாக பணம் சம்பாதிக்கணும்னு எண்ணம் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் பிஸ்னஸ் தான். அதில் ரிஸ்க் இருக்குதுன்னு நினச்சிட்டு நம்ம இப்போ ஜாப் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் உண்மையான ரிஸ்க் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குற ஜாபில் தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 17,000 ஐடி எம்ப்ளாயிஸை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அது எப்படிப்பட்ட எம்ப்ளாயிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹை பே சேலரி வாங்குகிற எம்ப்ளாயிஸ், அதாவது மாதம் 1 லட்சம் 2 லட்சம் வாங்குகிற எம்ப்ளாயிஸை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஐடி ஊழியர்களுக்கு அடுத்த அதிர்ச்சியாக IBM நிறுவனம் 5000 பேரை பணிநீக்கம் செய்ய முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்ஃபோசிஸ், விப்ரோ, காக்னிசன்ட் ஆகிய முன்னணி ஐடி நிறுவனங்கள் அண்மையில் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பணிநீக்கம் செய்தது. இந்த நிறுவனங்களை பின்பற்றி IBM நிறுவனமும் தற்போது பணிநீக்க முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த ப்ராப்ளம் இப்போ மட்டும் இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. இன்னும் 10 வருஷம் ஆகும்போது இந்த ப்ராப்ளம் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, வேலை பார்த்துக்கிட்டே எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலமாக தான் இப்போ என்னோடய லைஃப் ஸ்டைல் மாறினது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. இதே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரே ஒரு ஜாப் மட்டுமே நம்பி இருக்காமல் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் ஆகும். நான் சேஞ்ச் ஆனதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்தது தான். அப்படி கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்ததோட விளைவு என்னென்னா, என்னோடய பிஸ்னஸை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கும் கொண்டு போகிறதுக்கு எனக்கு உதவியாக இருந்துச்சு. இந்த வாய்ப்பு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இருக்குது.